வரலாறு தெரியாத vijay க்கு எமது அமைச்சர் பதில் சொல்ல தேவையில்லை. புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டத்தை வரைவதற்காக நியமிக்கப்பட்ட குழுவின் நிலை. வடக்கு கிழக்கில் நடைபெறவுள்ள போராட்டத்துக்கு ஆதரவு தருமாறு கோரிக்கை. கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி வழக்கு நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. பிரதமர் அலுவலக வாகன ஏல விற்பனையில் நடைபெற்ற முறைகேடு தொடர்பில் சமூக வலைதளத்தில் பதிவிட்ட மருத்துவ நிபுணருக்கு எதிராக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. கடந்த சில வாரங்களுக்கு முன்னர் பிரதமர் அலுவலகத்தில் பயன்படுத்தப்பட்ட சொகுசு வாகனங்கள் ஏலத்தில் விற்பனை செய்யப்பட்டது. இதன்போது வாகனங்களில் உரிய பெறுமதியை விட குறைவான விலையில் அரசாங்கத்தின் ஆதரவாளர்களுக்கு வாகனங்கள் விற்பனை செய்யப்பட்டமை தொடர்பில் விசேட மருத்துவ நிபுணர் காமினி ரணசிங்க சமூக வலைதளத்தில் பதிவொன்றை இட்டிருந்தார். அத்துடன் அவரது நெருங்கிய நண்பரான ஜனாதிபதி anurakumaradissanayakaவுக்கும் சம்பவம் தொடர்பில் கடிதம் ஒன்றை எழுதி அதனையும் சமூக வலைதளத்தில் பதிவிட்டிருந்தார். குறித்த கடிதத்தை சமூக வலைதளத்தில் பதிவிட்டமை தொடர்பாக தற்போது மருத்துவ நிபுணர் காமினி ரணசிங்காவுக்கு எதிராக குற்றப்புலனாய்வு திணைக்கள போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளார்கள். மருத்துவ நிபுணர் காமினி ரணசிங்காவும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டு வாக்குமூலம் பெறப்பட்டுள்ளது. காமினி ரணசிங்காவின் சமூக வலைதள பதிவுக்கு எதிராக குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை மேற்கொண்டு அவரிடம் வாக்குமூலம் பெறப்பட்டமை தொடர்பில் முக்கிய ஊடகவியலாளர்கள் மற்றும் சமூக செயற்பாட்டாளர்கள் கடும் விமர்சனம் தெரிவித்துள்ளனர். இலங்கையில் புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டத்தை வரைவதற்காக நியமிக்கப்பட்ட விசேட நிபுணர் குழு செப்டம்பரில் தனது பணியை நிறைவு செய்யும் என்று எதிர்பார்க்கிறது. முன்மொழியப்பட்ட சட்டமூலத்தில் திருத்தங்களை மறு ஆய்வு செய்யும் இரண்டாம் கட்டத்தின் குழு தற்போது உள்ளது என்று அதன் தலைவர் ரியன்சி அரச குலரட்ன தெரிவித்துள்ளார். புதிய சட்டம் 1979 ஆண்டில் தற்போதைய பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய்வதை நோக்கமாக கொண்டுள்ளது. அத்துடன் நவீன உலகளாவிய பயங்கரவாத அச்சுறுத்தல்களை நிவர்த்தி செய்வதையும் மனித உரிமைகளை பாதுகாப்பதையும் சர்வதேச தரங்களுக்கு ஏற்ப அமைப்பதையும் நோக்கமாக கொண்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட விசுவமடு மாணிக்க பிள்ளையார் ஆலய வளாகத்தில் உள்ள மாமரத்தில் நபரொருவர் தவறாக முடிவெடுத்து உயிர் மாய்த்துள்ளார். குறித்த சம்பவமானது நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. குரவில் உடையார்கட்டு பகுதியைச் சேர்ந்த கந்தசாமி தர்ஷன் என்பவரே சடலமாக மீட்கப்பட்டவராவார். இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு காவல்துறை பிரிவுக்குட்பட்ட விசுவமடு மாணிக்க பிள்ளையார் ஆலய வளாகத்தில் உள்ள மாமரத்தில் நபரொருவர் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்துள்ளார். இதையடுத்து அவதானித்தவர்களால் போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்ட நிலையில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். சடலத்தை முல்லைத்தீவு மாவட்ட நீதிவான் நீதிமன்ற நீதிபதி தர்மலிங்கம் பிரதீபன் பார்வையிட்ட பின்னர் உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் உடலற்றை உறவினர்களிடம் ஒப்படைக்குமாறு உத்தரவிட்டார். இவர் தவறான முடிவெடுத்து உயிரிழந்தாரா அல்லது என்ன நடந்தது என்பது தொடர்பில் புதுக்குடியிருப்பு போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
கொக்கு தொடுவாய் மனித புதைக்குழி தொடர்பான வழக்கு மீண்டும் தவணையிடப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு கொக்கு தொடுவாய் மனித புதைக்குழி தொடர்பான வழக்கு விசாரணைகள் இன்று முல்லைத்தீவு நீதிவான் நீதிமன்றத்தில் நீதிபதி தர்மலிங்கம் பிரதீபன் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது குறித்த புதைக்குழியில் மீட்கப்பட்ட சான்று பொருட்கள் தொடர்பில் உறவினர்கள் அடையாளம் சாட்டுவதற்காக விளம்பரங்கள் ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி பத்திரிகையில் காணாமல் போனோர் அலுவலகத்தால் ஊடகங்களில் பிரசுரிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. அத்தோடு இது தொடர்பான அறிக்கையை நீதிமன்றத்துக்கு சமர்ப்பிப்பதற்கு கால அவகாசம் தேவை என்று கேட்பதற்கு அமைவாக வழக்கு மீண்டும் தவணையிடப்பட்டுள்ளது. இது தொடர்பாக காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களின் சார்பாக சட்டத்தரணி எஸ். நிரஞ்சன் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது ஏற்கனவே பேராசிரியர் ராஜ் சோமசேவையினால் இறுதி அறிக்கை ஒன்று சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. அத்தோடு சட்ட வைத்திய அதிகாரி பிரதமர் வைத்தியர் வாசுதேவா ஆகியோரின் கூட்டறிக்கையும் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் காணாமல் போனோர் அலுவலகம் சார்பில் ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதியும் பத்திரிகையில் பிரசுரிக்கப்பட்டிருந்த மனித புதைகுழியில் எரிக்கப்பட்ட விடுதலை புலிகளின் தகட்டு இலக்கங்களோடு சம்பந்தப்பட்ட இலக்கங்கள் பத்திரிகையில் பிரசுரிக்கப்பட்டிருந்தது. இவருடைய உறவினர்கள் அல்லது அது தொடர்பில் தெரிந்தவர்கள் அது சம்பந்தமாக நீதிமன்றத்துக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்றும் தெரியப்படுத்தப்பட்டிருந்தது. அது தொடர்பான அறிக்கை இன்று தாக்கல் செய்யப்பட்டதற்கான காரணத்தினால் அவருடைய உறவினர்கள் நீதிமன்றத்துக்கோ அல்லது காணாமல் போனோர் சட்டத்தரணிக்கோ அறிவிக்கும் பட்சத்தில் இந்த வழக்கை நாங்கள் எந்த காலப்பகுதிக்குள் நடந்தது, குற்றவாளிகள் யார் என்பதை கண்டுபிடிக்க இலகுவாக இருக்கும் என்ற அடிப்படையில் இந்த வழக்கு மீண்டும் நவம்பர் மாதம் 6ஆம் தேதி தவணையிடப்பட்டுள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார். கடந்த வருடம் டிசம்பர் மாதம் கடல் வழியாக வந்த 116 ரோஹிங்கிய அகதிகள் முல்லைத்தீவில் தொடர்ந்து தடுத்து வைக்கப்பட்டிருப்பது குறித்து இலங்கைக்கான ஐநா வதிவிட பிரதிநிதிகள் மார்க் ஆண்ட்ரோ பிரெஞ்ச் கவலை தெரிவித்துள்ளார். அத்தோடு அந்த குழுவை மீட்டு மனிதாபிமான உதவிகளை வழங்குவதற்காக இலங்கை மற்றும் கடற்படையை அவர் பாராட்டியுள்ளார். ஐநா அகதிகள் முகவரம் ஏற்கனவே உள்ள ஒப்பந்தங்களின்படி பதிவு செய்வதை தொடர அனுமதிக்குமாறும் அவர் அதிகாரிகளுக்கு வலியுறுத்தியதுடன் இதன் மூலம் அவர்களின் விடுதலை சாத்தியமாகிறது என்றும் குறிப்பிட்டுள்ளார். மியன்மாரில் ராக்கைன் மாநிலத்திலிருந்து பெருமளவில் இடம்பெயர்ந்த ரோஹிங்கியா சமூகங்களின் மோசமான நிலையை குறிப்பிட்டு நீண்ட காலமாக தடுத்து வைக்கப்பட்டிருப்பது மனித உரிமைகளை மீறுவதாகவும் நீடித்த தீர்வுகளுக்கு இடையூறாக இருப்பதாகவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். வரலாறு தெரியாத ஒரு நடிகருக்கு எமது பெருமதி வாய்ந்த அமைச்சர் கச்சத்தீவு எங்களுடையது, இதனை விட்டு தர முடியாது என்று கூற வேண்டிய தேவையில்லை என அகில இலங்கை தொழிலாளர் சமூகங்களின் கூட்டமைப்பின் தலைவர் NV Subramaniam கேள்வி எழுப்பியுள்ளார். நேற்று தினம் யாழ்ப்பாணத்தில் அவரது இல்லத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த சில தினங்களுக்கு முன்னர் மதுரையில் நடைபெற்ற தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநாட்டில் அந்த கட்சியின் தலைவரான கத்துக்குட்டி அரசியல்வாதி vijay கச்சத்தீவு இந்தியாவுக்கு சொந்தம் என்று கூறியுள்ளார்.
இந்த விடயமானது கவலையாக இருந்தாலும் இது காலத்துக்கு காலம் அரசியல் லாபம் கருதி பெரிய பெரிய கட்சிகளும் தமிழ்நாட்டு கடத்தொழில் மக்களை ஏமாற்றுவதற்கும் அவருடைய வாக்குகளை பெறுவதற்கும் புறப்படுகின்ற நாடகம். vijay இலங்கை இந்தியாவிடையே செய்யப்பட்ட ஒப்பந்தங்கள் தொடர்பான கருத்துக்களை கேட்டறியாமல் கச்சத்தீவு இந்தியாவுக்கு சொந்தமானது என சொல்லியிருக்கின்றமை தமிழ்நாட்டு கடத்தொழிலாளர்கள் மக்களை ஏமாற்றுகின்ற செயற்பாடாகும். பழம்பெரும் அரசியல் தலைவர்களுக்கு தெரியும் கச்சத்தீவு இலங்கையிடமிருந்து மீட்க முடியாது. கச்சத்தீவு விடயத்தினை அரசியலாக்கி தமிழக கடத்தொழிலாளர்களின் வாக்குகளை பெற்றுக்கொள்வதே அவருடைய நோக்கம். அதை தவிர அதில் வேறு எதுவும் கிடையாது. இந்தியாவினுடைய ஒரு பக்கத்தை தான்றோரித்தனமாக சீனா கைப்பற்றி வருகிறது. அதில் ஒரு இன்ச்சி அளவு நிலத்தை கூட பறிப்பதற்கு துப்பில்லாத அரசாங்கம் தமிழக வெற்றி கழகமும் இலங்கையில் உள்ள கச்சத்தீவை தமக்கு சொந்தம் என்றும் அதனை திருப்பி பெறுவோம் என்றும் கூறுவது ஒரு வேடிக்கையான விடயம். வரலாற்றினை vijay படித்திருக்க வேண்டும். அவருக்கு நான் சொல்கின்ற ஒரு புத்திமதி, கச்சத்தீவிலிருந்து ராமேஸ்வரம் ஏறத்தாழ 30 மைல் தொலைவில் உள்ளது. நெடுந்தீவிலிருந்து தோண்டி 30 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. கச்சத்தீவிலிருந்து கோதண்ட ராமர் கோவில் 30 மைல் தொலைவில் உள்ளது. ஆனால் தலைமன்னாரிலிருந்து 18 மைல் தொலைவிலே தனுஷ்கோடி இருக்கிறது. ஏன் தனுஷ்கோடியை நாங்கள் எமது நாட்டினுடைய பகுதி என்று கூறவில்லை? தமிழ்நாட்டு கடத்தொழிலாளர்களுக்கும் எமக்கும் இடையே நீண்ட காலமாக சட்டவிரோத இழுவை மடிப்படகுகள் தொழிலே ஒரு பிரச்சனை இருக்கிறது. அதற்கு கச்சத்தீவு பரிகாரமாக இருக்க முடியாது. இலங்கை இந்திய கடத்தொழிலாளர்களின் பிரச்சினைகளை நிரந்தரமாக தீர்ப்பதற்காக இருந்தால் சட்டவிரோத இழுமை மடிப்படகுகளை தொழிலை நிற்க வேண்டும். முடிந்தால் மத்திய அரசுடன் vijay பேசியும் அவர்கள் மூலமாக எங்களுடன் பேச்சுவார்த்தைக்கு வந்து எமது நாட்டில் ஒரு பகுதியான கச்சத்தீவை தருமாறு கேட்கலாமே தவிர மீட்க முடியாது. அரசியலுக்காக vijay கச்சத்தீவு பிரச்சனையை கையில் எடுத்திருப்பது கண்டிக்கத்தக்க விடயம் என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் 30ஆம் தேதி சர்வதேச காணாமல் ஆக்கப்பட்டோர் தினத்தில் நடைபெறும் போராட்டத்திற்கு ஆதரவு தாருங்கள் என வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் அம்பாறை மாவட்ட சங்க தலைவி தம்பிராசா செல்வராணி தெரிவித்துள்ளார். கல்முனை ஊடக மையத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், எதிர்வரும் 30ஆம் தேதி வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவினர்களால் சர்வதேச காணாமல் ஆக்கப்பட்டோர் தினம் அனுஷ்டிக்கப்படுகிறது. இந்நிலையில் பேரணியானது வடக்கில் சங்கிலியன் சிலையிலிருந்து தொடங்கி செம்மணி வரை நிறைவடைந்து அவ்விடத்தில் கவனஈர்ப்பு போராட்டம் நடைபெற ஏற்பாடாகியுள்ளது. அதேபோன்று மட்டக்களப்பு மாவட்டத்தில் அதே நாளில் கல்லடி பாலத்திலிருந்து போராட்டம் ஆரம்பித்து காந்தி பூங்கா வரை ஊர்தி ஊர்வலத்துடன் சென்று கவனஈர்ப்பு போராட்டம் காந்தி பூங்காவில் முன்னர் இடம்பெறும். எனவே கடந்த காலத்தில் பல தரப்பினராலும் வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் உண்மை நிலையை உலகுக்கு எடுத்து கூறி சர்வதேச பொறுமையூடாக அதற்கான தீர்வுகளை பெற்றுக்கொள்ள நோக்கத்துடன் இப்போராட்டத்தை நாங்கள் முன்னெடுக்கின்றோம். இந்த போராட்டத்துக்கு அனைவரும் ஆதரவு தருமாறும் கேட்டுக்கொள்கிறோம் என்று தெரிவித்துள்ளார்.
தற்போது கைரேகை ஸ்கேனர் இல்லாத அனைத்து அரசு நிறுவனங்களிலும் கைரேகை ஸ்கேனர்களை நிறுவ நடவடிக்கை எடுக்கப்படும் என பொது நிர்வாக மாகாண சபை மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு அறிவித்துள்ளது. பல அரசு அலுவலகங்களில் ஏற்கனவே கைரேகை ஸ்கேனர்கள் பொருத்தப்பட்டிருந்தாலும் பல நிறுவனங்கள் இன்னும் இந்த முறையை பின்பற்றவில்லை என்று அமைச்சர் பேராசிரியர் AMMH Abeyratne கூறியுள்ளார். இதுபோன்ற எல்லா இடங்களிலும் ஸ்கேனர்கள் அறிமுகப்படுத்தப்படுவதை அரசாங்கம் உறுதி செய்யும் என்றும் இது ஊழியர்களுக்கும் நிர்வாகத்துக்கும் ஒரு வசதியான செயல்முறை என குறிப்பிட்டுள்ளார். தற்போதைய அரசாங்கத்தின் கீழ் சமீபத்தில் மேலதிக நேர கொடுப்பனவுகள் அதிகரிக்கப்பட்டுள்ளதால் இந்த கொடுப்பனவுகள் துல்லியமாக வழங்கப்பட்டுள்ளதை உறுதி செய்வது மிக முக்கியமானது என்றும் அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். அரசு ஊழியர்களுக்கு அரச நிதியில் ஊதியம் வழங்கப்பட்டுள்ளதால் சம்பளம் மற்றும் மேலதிக நேர கொடுப்பனவுகள் முறையாக கணக்கிட வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இந்த செயற்பாட்டின் துல்லியம் மற்றும் பொறுப்புணர்வுகளை பேணுவதில் கைரேகை ஸ்கேனர்கள் முக்கிய பங்கு வகிக்கின்றது என்றும் அமைச்சர் அபேவர்த்தன மேலும் கூறியுள்ளார். மெக்சிகோவில் உள்ள போதைப்பொருள் கும்பலை எதிர்த்து போராட அமெரிக்காவின் இராணுவ உதவியை பெறுவது குறித்து அந்நாட்டு செனட்டில் நடந்த விவாதத்தில் மோதல் வெடித்துள்ளது. எதிர்க்கட்சித் தலைவர் அயன்ஸ்கோ அலிட்டோ மற்றும் செனட் தலைவர் ஜொடாட்டா பெர்னாண்டோஸ் நோராவும் அமர்வின் போது மோதிக்கொண்டுள்ளார்கள். எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் அமெரிக்க இராணுவ தலையீட்டை ஆதரிப்பதற்காக ஆளுங்கட்சி குற்றம் சாட்டியதைத் தொடர்ந்து குறித்த மோதலில் ஏற்பட்டுள்ளது. மோதலின் போது அலையன்ஸ்ட்ரோ அலிட்டோ பெர்னாண்டோவை அறைந்ததோடு அவரது உதவியாளர்களில் ஒருவரையும் தாக்கியுள்ளார். முன்னதாக மெக்சிகோவில் உள்ள போதைப்பொருள் கும்பல்களை கட்டுப்படுத்த அமெரிக்கா துருப்புக்களை பயன்படுத்துவதற்கு ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஒப்புதல் அளித்ததாக செய்திகள் வெளியாகின்றன. இதனையடுத்து இது தொடர்பான விவாதம் மெக்சிகோ செனட்டில் நடத்தப்பட்டுள்ளது. இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்வோம்.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.